ரோட்டு மேலே காம்பவுண்ட் புதுசாக போட்டு.
ஆமாம், இந்த மலைக்கு அந்த பக்கம் ஒரு வழி வரும்ல.
அந்த வழியா நீங்கள் இப்போ பெரும்பாலும் அங்கிட்டு வரமாட்டீங்க, இங்கிட்டு வந்தால் தெரிஞ்சுக்கலாம். அந்த தக்காளிலாம் போட்டிருக்காரு, பார்த்துக்கலாம். அவரு உங்கள் மாதிரி காலைல 6 to 7 அங்கே இருப்பார்.
ம்.
9 மணிக்கு இங்கிட்டு ஃபீல்டுக்கு வந்துடுவார் எல்லா பக்கமும்.
அந்த கேணி போட்டு தான் சார் ஒரு சரி பண்ணணும்.
ரைட் ரைட்டு.
இந்த வாரம் தேதி போட்டு
இப்போ நீங்கள் தொடர்ந்து குடி வேலை எங்கே பார்த்தீங்க?
சின்னங்கள் தான் சார். இது எல்லாமே டேஸ்டிங் is special.
ஏழு.
மார்னிங்னா நல்லா இருக்கும். மார்னிங் ப்ரிப்பேர் பண்ணுங்க.
ஐயா, உங்கள் பேர்?
என் பேர் பழனிசாமிம்மா. காவல்துறையில் ஓய்வு பெற்று விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த சூரியகாந்தி வந்து கார்த்திகை மாதம் முதல் தேதியில் போட்டேன்.
சூர்யா.
அது அடியுரம் போட்டு தான் போட்டோம். அப்புறம் திருப்பி வந்து ஒரு களை எடுத்தான். மழை மானாவாரியாகத்தான் போட்டிருக்கிறோம். இந்த கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி பெஞ்ச மழையில் வந்து நல்ல ஈல்டு கொடுத்துருக்குது. இந்த சீட்ஸ் வந்து ஹைப்ரிட் சீட்ஸு. இது ஏக்கருக்கு 2 கிலோ சொன்னாங்க.
இதோட பேரெல்லாம் இருக்கா?
பேர் சரியாக தெரியலம்மா.
வெரைட்டிஸ்.
Varieties hybrid.
ம்.
ஒரு கிலோ வந்து 550 ரூபா.
550 ரூபா.
ஆமாம், ஏக்கருக்கு 2 கிலோ
ம். ஓ.
விதைச்சி பலன் கொடுத்துருக்குது.
களை எத்தனை நாள் கழித்து எடுத்தீங்க?
களை வந்து 15 நாள் கரம்பிச்சு ஒரு களை எடுத்தோம்.
ம்.
பிறகு வந்து உங்களுக்கு ஒரு மாதம் கரம்பிச்சு ஒரு களை எடுத்தோம். ஏதாவது இடையில இருந்து செடிகள் இருக்குன்னு சொல்லி அதுக்கு மேலே மற்ற உரங்கள் அடி உரம் போட்டதோடு சரிம்மா. இப்போ நல்ல ஈல்டு இருக்கு.
இது போட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
இப்போ போட்டு 90 நாள் தாண்டி இருக்குமா?
90 நாள்.
90 நாள் தாண்டி இருக்கும்.
எதுவும் மருந்து கிருந்து அடிக்கலையா? பூ
இல்லை, மருந்து வந்து பூச்சிவெல்லாம் எதுவுமே விழுகலை. இதில் விழுகலை.
விழுகலை. ஆ.
மற்ற இந்த பேன் வந்தால் மற்ற ஏதாவது இலை சுருங்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆ.
நல்லா வந்திருக்குது. வேறு மருந்து எதுவுமே அடிச்சுக்கல.
ம்.
இன்னொரு 15 நாளில் அறுவடை பண்ணலாம்.
இப்போ விவசாயத்தில் உங்களுக்கு எத்தனை வருஷமாக அனுபவம் இருக்குது?
எனக்கு விவசாயம் வந்து எங்கள் ஃபேமிலி வந்து விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. காவல்துறையில் வந்து 1972 ஜாயின் பண்ணேன். இப்போ 2010 6ஆம் மாதம் ரிட்டையர்ட் ஆகிட்டு அதுக்கு பின்னாடி இந்த தோட்டத்தில் விவசாயத்தை ஒரு ஆர்வம் இருக்கனால பண்ணிட்டு 5 ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்கேன்.
5 வருஷம்.
5 வருஷமாக பண்ணிட்டு.
இப்போ விவசாயத்தில் நல்ல லாபம் கிடைக்கும்னு நீங்கள் எதிர்பார்த்து வந்தீங்களா? இல்லை?
விவசாயத்தில் லாபம் கிடைக்குதுங்கிறதுக்காக அந்த தொழிலை பண்ணலாமா? விவசாயம் பண்ணணும், இது வந்து ஒரு சமுதாயத்துக்கு வந்து ஒரு தரமான தொழில், தேவையான ஒரு அத்தியாவசியமான தொழிலுங்கனால ஒரு டிஃப்ரெண்ட்டான விவசாயத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஒரு வித்தியாசமாக பண்ணி பண்ணி அதில் ஒரு நல்ல மகசூல் எடுக்கலாம். லாபத்தை கருதி விவசாயம் பண்ண முடியாது.
ம்.
இதில் விவசாயத்தில் ஒரு மாற்று விவசாயம் பண்ணலாம் அப்படிமா. அடிக்கடி சோளம் தான் போட்டுக்கிட்டு இருப்பேன், வெள்ளைச்சோளம் கார்த்திகோட.
ஆ. ம்.
இப்போ வந்து சூரியகாந்தி தடவை பயன்படுத்திருக்கிறேன். போன வருஷம் எள்ளு போட்டு பார்த்தேன். அது சரியான பருவத்தில் இருக்கிற அனுபவம் இல்லாதனால கொஞ்சம் வெடிச்சு போச்சு.
ம்.
இந்த தடவை வந்து சூரியகாந்தி போட்டிருக்கிறேன், நல்லா ஈல்டு இருக்குது. ஏக்கருக்கு அப்படியே ஒரு 15 குண்டால் வரைக்கும் வரும்.
வேறு காய்கறி பயிர்கள்லாம் சாகுபடி பண்ணலாம்ல?
காய்கறி சாகுபடி பண்ணுறதுக்கு நீர் ஆதாரம் இல்லையம்மா, கேணி போட்டுட்டு தான் பண்ணணும்.
மழை இல்லாதனால. ம்.
மழை மானாவாரியாக தான் இது பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆ.
இனி தோட்டம் போட்டோம்னா கேணி கிணி வெட்டு கரண்ட் சர்வீஸ் கிடச்சிச்சின்னு சொன்னால் நம்ம வந்து மற்ற காய்கறிகள் போல் இங்கே நல்ல தரமாக வரும்.
ம்.
வெங்காயம், காலிஃப்ளவர், முட்டைக்கோசு, பீட்ரூட் எல்லாம் அந்த மண்ணுக்கு நல்லா வரும்.
எல்லாம் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலான்னு இருப்பீங்க. நீங்கள் வேலையை முடிச்சுட்டு பரவாயில்ல விவசாயத்தில் இறங்கியிருக்கீங்க.
ஆமாம், இது எனக்கு தெரிஞ்ச தொழில் தான் பண்ணணும்னு வந்துட்டோம்மா. இது வந்து ஆரம்பத்துலேருந்தே 10-20 வருஷமாக முன்னே தெரியும் எனக்கு.
ஆ.
அதனால் எங்கள் குடும்பம் பண்ணக்கூடிய தொழிலையே நம்ம இறங்கிக்குவோம் அப்படின்ட்டு பண்ணிட்டேன்.
ஆ.
இதில் பெரிய நஷ்டம் வந்துடாது, பெரிய லாபம்
ஆ. எல்லாம் விவசாயத்தில் நஷ்டந்தே வருது, லாபமே இல்லை.
இல்லை. அதே சூழ்நிலையை பொறுத்து சொல்லலாம்.
ம்.
இருந்தாலும் கூட முறையான ஒரு விவசாயம், முறையான பயிர்களை வச்சோம்னா பெரிய நஷ்டம் வந்துடாது. ஒரு அளவான நஷ்டம் வரும், பெரிய லாபம் வராட்டியும் நஷ்டங்கள் அதிகமாக குறையாது.
எதுலேயுமே திட்டமிட்டு செயல்படணும்னு.
கரெக்டாக பயன்படுத்தணும். நம்ம வந்து ஒரு எல்லாரும் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒன்று பண்ணிடக்கூடாது. இப்போ வெங்காயத்தில் விலை கூட இருக்குன்னு சொல்லி வெங்காயத்திலேயே விலை இறங்கிட்டோம்னா விலை தாழ்ந்துடும்.
ஆமாம்.
வித்தியாசமான பொருட்களை விளைவிக்கணும்.
ம்.
அதில் வந்து நமக்கு சராசரியாக ஒரு நல்ல,
மக்கள் எதை போடலையோ அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் சாகுபடி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இங்கே பொதுவாக மக்காச்சோளம் போடுவாங்க.
ஆ.
அது குவிண்டால் வந்து 1200 ரூபாய்ன்னு போயிட்டுருக்கு ஒரு குவிண்டால். ஆனால் சூரியகாந்தி நான் மாற்று விவசாயம்னால குவிண்டால் வந்து 35,000 ரூபாய், 3000 ஒரு 35 ரூபா இல்லைன்னா 3500 ரூபாய்க்கு நெருங்கி போகுது ஒரு குவிண்டால்.
அப்போ லாபம் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க.
லாபம் கிடைக்குங்கிறத சொல்ல முடியாதும்மா.
ஆ.
லாபம் இல்லை, ஒரு வித்தியாசமாக ஒரு தொழிலை பண்ணுறோம், அவ்வளோதான்.
கண்டிப்பாக லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. ஆ. அப்போ விவசாயம் செஞ்சால் நல்லா இல்லை, மாற்று பயிர் சாகுபடி செய்ய சொல்கிறீங்க.
விவசாயம் செஞ்சான்னு ஒன்றும் இல்லைங்க. பொதுவாக வந்து அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி விவசாயத்துறையில் வந்து கொஞ்சம் அனுபவம் உள்ளவங்க, நம்மளை மாதிரி பல இடம் போகிறவங்க வந்து தலையிட்டு இன்வால்மெண்ட் ஆகி செய்யணும்.
நாங்கள் ஒத்துழைப்பு தர்றோம், நல்லா விவசாயத்தில் முன்னேறுங்க. ம்.
சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
தொழில்நுட்பமெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். இங்கே இந்த ரெட்டியார் சத்திர விதை உற்பத்தியாளர் சங்கம்னு சொல்லி விவசாயிகளுக்காகவே ஒரு சங்கம் ஏற்படுத்தியிருக்கோம்.
சரிங்கம்மா,
அது வந்து கிட்டம்பட்டி பக்கத்தில் வந்து விவசாய ஆஃபீஸ் இருக்குது.
சரிங்க,
நீங்கள் விதை, உரம், மருந்து இயற்கை முறையிலே சாகுபடி செய்யக்கூடிய தொழில்நுட்பமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
வெரி குட், ரைட்டு, ரொம்ப
விவசாயிகளுக்கு வந்து செய்தி சோலைன்னு சொல்லிட்டு இப்படி உங்களாட்டம் சக்ஸஸாக எடுக்கிற விவசாயிகளை பேட்டி எடுத்து அதில் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கம்மா, சரி, ரைட்டு, ரொம்ப நன்றி.
அதுக்காகத்தான் நாங்கள் இப்போ வந்தோம். இதை வந்து வெப்சைட்லேயும் போட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
ஆ சரிங்கம்மா.
விவசாயிகளுக்காக l3ftn.com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சிருக்கோம்.
ம் சரிங்கம்மா.
அதில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளோட சக்ஸஸ் ஸ்டோரியை தான் போட்டுட்ருக்கோம்.
Very good. ஆ
உங்கள் விவசாய அனுபவத்தை எடுத்து நாங்கள் அதில் போடலான்ட்டு தான் வந்தோம்.
ரொம்ப சந்தோஷம். ரைட்டு.
நீங்கள் பாருங்கள், முடிஞ்சால் அந்த வெப்சைட்டையும்.
சரிங்கம்மா. ஆ
விவசாயிகளுக்கு வந்து அதாவது இயற்கை முறையிலே வர்றதுக்கு வந்து ஆலோசனை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
உங்களுக்கு தேவையான உதவிகள் நாங்கள் செய்கிறோம்.
சரிங்க.
எங்களை வந்து பாருங்கள்.
உங்கள் தொடர்பு வச்சுக்கிறோம்மா. மேற்கொண்டு ஏதாவது விவசாயம் பண்ணும்போது யோசனைகள் தேவைப்பட்டால் கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றிங்க.
வணக்கம்.